இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இந்த வாரம் இரண்டு அதிரடி சம்பவங்கள் நடந்தது. அதில் ஒன்று, ஓவியா சுய விருப்பத்தின் பேரில் வெளியேறிச் சென்றது. இது அவரது ரசிகர்களுக்கு பேரதிர்ச்சியை அளித்தது. அதே நேரம் ஜூலி மக்களால் வெளியேற்றப்பட்டார். இதனால் சனியன் தொலைந்தது என்பது போல நிம்மதி பெருமூச்சு அடைந்துள்ளனர். முன்னதாக நேற்று கமலிடம் ஜூலி பேசினார். அப்போது ஜூலியிடம் கமல் கிடுக்கிப்பிடி கேள்விகளை கேட்டார். ஜூலி மீது மக்கள் கோபமாக இருந்தனர் என்பது பார்வையாளர்களின் கோஷங்கள் மூலமாகவே தெரிந்தது. எனவே பிக் பாஸ் வீட்டில் ஜூலி செய்த தவறை சுட்டிக்காட்டவில்லை, அதனை வீடியோவாகவும் காட்டவில்லை. ஆனால் ஜூலியை வைத்து மற்றவர்கள் விளையாண்ட விளையாட்டை போட்டு காண்பித்தார். இருந்தாலும் காயத்ரி சிநேகனை ஜூலி விட்டுக் கொடுக்கவில்லை. ஒரு கட்டத்தில் மக்கள் கோபத்தில் இருப்பதை உணர்ந்த கமல், எனது தங்கையை வெளியே அனுப்பி வைக்கிறேன், அவளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள் என்றார். மக்களின் கோபத்தை உணர்ந்த ஜூலியும் நடுங்கியபடியே மன்னிப்பு கேட்டார். அதற்கு பார்வையாளர்களில் சிலர் மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம் என்றனர். மற்றவர்கள் உங்களுக்காக மன்னிக்கிறோம் என்றனர். எப்படியாக இருந்தாலும் மன்னித்து விடுங்கள், கோபத்தை வெளியே காட்டக்கூடாது, அவளுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது, எனவே அவளை வாழ விடுங்கள், இனிமேல் நல்லபடியாக வாழ வாய்ப்பு இருக்கிறது என்றார் கமல்ஹாசன். இதனால் தொடர்ந்து ஜூலி பீதியிலேயே இருந்தார். பின்னர் பத்திரமாக அனுப்பி வைத்தார் கமல்ஹாசன்.